அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் என்னும் நூலில் உள்ள அனைத்து பாடல்களையும் தெளிவான மற்றும் இயல்பான விளக்கமுடன் மூலமும் உரையுமாக மாணிக்க வாசகரின் திருவாசகம் என்ற தலைப்பில் அளித்து வருகிறோம். இதனை ஆன்மீக அன்பர்களாகிய நீங்கள் கேட்டு சிவனருள் பெற்று இறைபலன் பெற வேண்டியும், மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன். வாருங்கள், ஆன்மீக பதிவில் மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகம் அறிவோம், அறிந்து தெளிவோம், தெளிந்து சிவன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. திருவாசகம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பு ஆகும். இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். பன்னிரு சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாம் திருமுறையாக உள்ளது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது மூதுரை. பக்தி சுவையும் மனதை உருக்கும் தன்மையும் கொண்ட திருவாசக பாடல்கள் தமிழில் சிறந்த இலக்கியங்களின் வரிசையில் வைத்து எண்ணப்படுகின்றன. திருவாசகத்தில் ஐம்பத்தோரு பதிகங்கள் உள்ளன. இவற்றுள் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தெட்டு பாடல்கள் அடங்கியுள்ளன. இந்நூலில் முப்பத்தெட்டு சிவத்தலங்கள் பாடப்பெற்றுள்ளன. சிவபுராணம், கீர்த்தி திருவகவல், திருவண்ட பகுதி, போற்றி திருவகவல் என்னும் நான்கு பெரும் பகுதிகள் இதில் உள்ளன. இவற்றை தொடர்ந்து திருச்சதகம் நூறு பாடல்களும், நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாடல்களையும், திருவெம்பாவை இருபது பாடல்களையும், திருவம்மானை இருபது பாடல்களையும் கொண்டது. திருப்பொற்சுண்ணம் முதல் திரு உந்தியார் வரையுள்ள ஆறு பகுதிகள் இருபது பாடல்களை கொண்டுள்ளன. மற்றவை பத்து பத்து பாடல்களை கொண்ட பதிகங்களாக உள்ளன. நமசிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகம் தொடங்குகிறது. முதல் பதிகத்தில் ஆறு இடங்களில் வாழ்க என முடியும். இரண்டாவது பதிகத்தில் ஐந்து இடங்களில் வெல்க என முடியும். மூன்றாவது பதிகத்தில் எட்டு இடங்களில் போற்றி என முடியும். இவ்வாறு ஆறு, ஐந்து, எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூற்று ஐம்பத்து எட்டு பாடல்களை குறிக்கிறது.
முப்பத்தி இரண்டாவது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்கவாசகர் முப்பத்தி இரண்டாவது வயதில் முக்தி அடைந்ததை சூட்சுமமாக குறிக்கும். திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். மாணிக்க வாசகரின் இந்நூலினை பல சமயத்தவரும் புகழ்ந்துள்ளனர். திருவாசகம் மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இடப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழில் திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்னும் பழமொழியும் உள்ளது. மனிதன் தெய்வத்திடம் கூறியது திருவாசகம், தெய்வம் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் மனிதர்களுக்கு கூறியது திருக்குறள் என்றொரு மூதுரையும் தமிழில் உள்ளது. பன்னிரு திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமந்திரம் சிறப்புடையது. ஆனால் அதைவிட சிறப்புடையதும் சிகரமுமானது திருவாசகமே. இந்நூல் மனிதனின் உள்ளத்தில் புகுந்துள்ள சிற்றியல்புகள், அவற்றை களையும் முறைகள், இறையாகிய பரம்பொருளை நாடுகிறவர்கள் பெற வேண்டிய பேரியல்புகள், அவற்றை வளர்க்கும் முறைகள், அருள் வேட்கை கொள்ளல், அருளை பெறல், அதில் ஆழ்ந்து தோய்தல், இறைவனை காணல், அவனோடு தொடர்பு கொள்ளல், அவனிடமிருந்து பெற வேண்டியதை பெறுதல், பக்தியை பெருக்குதல், அது இறைபக்தியாக வடிவெடுத்தல், இறையுடன் இரண்டர கலத்தல் ஆகியவற்றை முறையாக கூறுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த திருவாசக பாடலை நாமும் அறிவோம். சைவ சமய திருமுறைகளில் எட்டாம் திருமுறையான திருவாசகம் திருஞான சம்பந்த பெருமான் அருளிய கீர்த்தி திருவகவல். பாடல் வரிகள் அறுபத்து ஆறு முதல் எண்பத்து ஐந்து வரையிலான மூலமும் உரையும். திருச்சிற்றம்பலம். மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி ஊரின் உகந்தினிதருளி பாரிரு பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருது அதனில் ஈண்ட இருந்தும் படிம பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தில் இயல்பாய் இருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும். இங்கே மெய்காட்டி என்பது உண்மையை காட்டி என்ற பொருளையும் தக்கான் என்பது தகுதி உடையவன் என்ற பொருளையும் உணர்த்தும். தனது காக்கும் தன்மையை மெய்ப்பிக்கும் பொருட்டு தகுதி வாய்ந்த மனிதனாய் வடிவெடுத்தல் சிவனின் பெருமையாகும். ஓரி ஊரின் உகந்தினிதருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும். நிலவுக்குரிய அரிய சிறுவனாய் திருவோரி ஊரில் மகிழுடன் எழுந்தருளியது உனது அருள் தன்மையாகும். பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும். திருப்பாண்டூர் என்னும் தலத்தில் நீ நேரிட காட்சி தந்ததும் திருத்தேவூருக்கு தெற்கே உள்ள தீவில் பேரழகு வடிவமுடன் பிரசன்னமானதும் உன் திருவுருள பாங்கே அன்றோ. தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும். தேன் சொரியும் பூஞ்சோலைகளை உடைய திருவாரூரில் மேலான ஞானத்தை வழங்கிய சிறப்பு சிவனுடையதாகும். இடைமருது அதனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த அப்பரிசும். திருவிடைமருதூரில் காட்சி அளிப்பதற்கென்றே தனது புனித திருவடி பதித்த பெருமை இறைவனுக்குரியதாகும். ஏகம்பத்தில் இயல்பாய் இருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும். காஞ்சிபுரத்தில் தனது தன்மைக்கொப்ப சிவசக்தியாய் மிளிர்வது அண்ணலின் சிறப்பன்றோ. திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும். திருவாஞ்சியம் என்னும் தலத்தில் வடிவழகுடன் காட்சியளித்து வாசமிகு கூந்தலை உடைய உமாதேவியரை மகிழ்வித்தது உனது மகிமை அல்லவா. தேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும். இங்கே தின்சிலை என்பது வலிமை மிக்க வில் என்பதையும் பாவகம் என்பது ஓப்புடன் தரித்த வடிவம் என்பதையும் குறிக்கும். உறுதிமிக்க வில்லினை ஏந்திய போர் வீரனாய் தோன்றியும் விரும்பிய பல வடிவங்கள் எடுத்தும் உன் திறமைகளை நீ காட்சி அருளினை.
கடம்பூர் தன்னில் இடம்பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவன் ஆகியும். திருக்கடம்பூர், திருவீங்கோய் மலை, திருவையாறு ஆகிய தலங்களில் உனது விபூதிகளுடன் நீ எழுந்தி அருளியுள்ளாய். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழ் YouTube சேனல்.